இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இடிக்கல் பச்சை வெங்காய சட்னி செய்யலாமா? ஃபஸ்ட்டு இந்த வெங்காய சட்னிக்கு வந்து 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு புளியும் இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கொதிக்க வச்சுட்டு அந்த சுடு தண்ணியை இந்த மிளகாயில் ஊற்றி ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா இந்த வரமிளகாயையும் புளியையும் ஒரு இடிக்கல்லில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலையும் கொஞ்சமாக கல்லுப்பும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம், ஒரு 80% வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட் இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தையும் ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது. இதையும் வந்து ஒரு கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி ஒரு 80% அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயமும் பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். பாருங்கள், ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொர கொரப்பாக இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த சட்னி கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன்லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா சுட சுட தோசை, இட்லி, ஊத்தப்பம் இது கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா 5 இட்லி சாப்பிட்றவங்க 10 இட்லி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா சுருக்குன்னு காரசாரமாக இருக்கும். இந்த சட்னி வந்து நல்ல சுடு கஞ்சி கூடயும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இடிக்கல் இல்லைன்னா அம்மிக்கல்லில் கூட இந்த மாதிரி அரைச்சி செய்யலாம். இந்த மாதிரி கல்லில் வந்து அரைச்சி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். என்கிட்ட இடிக்கல்லும் இல்லை அம்மிக்கல்லும் இல்லைங்கிறவங்க மிக்சி ஜாரில் போட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக பல்ஸ் பண்ணி 80% கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம Subas time சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.